Good evening all. இது IsHuSCoOkInG. நான் உங்கள் ஐஷு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது VloG என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பிள்ளைங்க எல்லாமே நியூ இயர்க்காக ஊர்லேருந்து வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. வந்துட்டு ஒரே நாள் தான் உடனே கிளம்பிட்டாங்க. ஸோ அதோட VloG ஒரு மினி Vlog தான். இதில் எந்த கண்டென்ட்டும் எதுவும் இருக்காது. ஜஸ்ட்டு ஒரு இதுதான், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது என்னோடய பையன், பொண்ணு ரெண்டும் அக்கா பிள்ளைங்க. அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அக்கா வாங்கிட்டு அம்மா வந்து அக்காவுக்காக புடவை எடுத்து வச்சுருந்தாங்க. சாரீஸு, ஜுவல்லரி செட்டு பிள்ளைங்களுக்காக அதை கொடுத்து விட்டாங்க. அதை வாங்கிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அக்கா ஒரு நாள் இருந்தாலும் அக்கா அக்கா தானே. எனக்கு அக்கானா ரொம்ப பிடிக்கும். She is my favourite. ஒரே ஒரு அக்கா தான், நான் ஒரே ஒரு தங்கச்சி தான். அதனால் எங்களுக்குள்ளே பாண்டிங் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ரொம்ப அம்மாக்கிட்ட ஷேர் பண்ணாத விஷயம் கூட நான் எங்கள் அக்காக்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அக்கா தான் உயிருன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஸோ நீங்கள் யாரும் உங்கள் கூட பிறந்தவங்க கூட பேசாமல் சண்டை போட்டுட்டு சில பேர்லாம் பேசாமலே இருப்பாங்க பல வருஷமாக, பல மாதமாக ஒரே வீட்டில். அப்படிலாம் இருக்காதீங்க. இது ஒரே ஒரு இந்த ஜென்மத்திலனா இல்லை அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இப்படி சிப்ளிங்ஸ் நம்ம தான். ஸோ விட்டு கொடுத்து போங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பஸ் ஏற வந்துட்டாங்க எல்லாம், பஸ் ஏறதுக்காக வெயிட்டிங். அது பையன், என் பையன் அவனும் கூட நின்றுக்கிட்டு இருக்கான். ஸோ ஒரே அழுக, க்ரையிங், வேறு ஒன்றும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாங்க அக்கா பிள்ளைங்கள்லாம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஒரு 100 கஸ்டமர் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you so much.